ஹலோ மக்களே, கூல் சுரேஷ் வீட்டை விட்டு எகிரி குதிச்சு வெளியே போனாரா இல்லையா, டான்ஸ் மேரத்தான் எப்படி இருந்துச்சு, and Bigg Boss house mates கிட்ட கோச்சிக்கிறதுக்கான காரணம் என்ன, எல்லாமே இந்த எபிசோட்ல பார்க்கலாங்க.
Welcome to என்னாச்சு?
என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
இன்னைக்கு எபிசோட் ஸ்டார்டிங்லேயே கூல் சுரேஷ் ஹவுஸ் மேட்ஸ் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. என்னன்னா, vijay வந்து காலையில் நீங்கள் ஒழுங்காக விளையாடணும், நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறீங்க, நான் உங்களை வெளியே பார்த்துட்டு தான் வந்திருக்கேன் அப்படின்லாம் சொன்னான். பட் அன்னைக்கு மத்தியானமே வந்து என்ன நாமினேட் பண்ணி வெளியே அனுப்புறதுக்கு பண்ணுறான், இதில் ஏதோ ஒரு ட்ரூ கலர் அப்படின்னு சொல்லி அவர் புலம்பிட்டு இருக்காருங்க. அண்ட் மாயான் பூர்ணிமாலாம் இல்லை இதுதான் கேமு, நீங்கள் புரிஞ்சுக்கணும்னா அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணுறாங்க. அவர் அதை கண்டுக்கிற மாதிரி இல்லைங்க. விசித்ரா டைட்டில் வின்னரை பார்த்து நறுக்குன்னு ஒரு கேள்வி கேட்டாங்க, நல்லாவே கேட்டாங்க. vijay தான் உனக்கு ஃபைவ் ஸ்டார் கொடுத்து உன்னை ஹெல்ப் பண்ணான், பட் அவனே நீ நாமினேட் பண்ணி டிக்கெட் டு ஃபினாலேக்கு போகடாம பண்ணிட்டேன், இதெல்லாம் கரெக்டா அப்படின்னு கேட்டாங்க. ரொம்ப வேலிடான கொஸ்டினுங்க. காலையில் எழுந்தோடனே கூல் சுரேஷ் வீட்டை விட்டு வெளியே குதிக்கிறதுக்காக காம்பவுண்ட் வெளியே ஏறிட்டு இருக்காரு. அப்ப மணி அதை பாத்துறாரு. அண்ட் ஓடி போயிட்டு அவரை தடுக்கிறாருங்க. மணி தடுத்ததால வந்துட்டாரா இல்ல அவரால் அவ்வளவுதான் ஏற முடிஞ்சான்னு தெரியலங்க. பட் ஆனா வந்துட்டாரு. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? அதே தாங்க, பிக் பாஸ் கூப்பிட்டு பேசுறாரு. என்னாச்சு, என்ன ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்லாம் கேட்கறாங்க. அதுக்கு கூல் சுரேஷ் என்னால முடியல சார், நான் ஃப்ரீயா இருந்தா பயங்கரமா விளையாடுவேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காரு. அண்ட் பிக் பாஸ் நீங்க எகிரி குதிச்சு அப்படிலாம் போயிருந்தீங்கன்னா விளைவுகள் விபரீதமா இருந்திருக்கும்னு சொல்லி ஒரு வார்னிங் கொடுத்து அனுப்புறாருங்க. நெக்ஸ்ட் டான்ஸ் மேரத்தான் டாஸ்க்னு வைக்கிறாங்க. அது என்னன்னா, ஒரு ஒரு படத்தோட கேரக்டர் வந்து ஒரு ஒருத்தர் கொடுத்துருவாங்க. அது அவங்களாவே அந்த கேரக்டராக மாறி செயல்படணும் இன்னைக்கு ஃபுல்லாவே. அண்ட் அவங்களுக்கு ஏற்ற பாட்டு ஒரு ஒரு டைம் ப்ளே ஆகும். அந்த ரோலுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து டான்ஸ் ஆடணுங்க. அதுதான் டாஸ்க். அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி கரன்சிஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கலாம். அது ஹவுஸ்மேட்ஸ்க்கு கொடுத்துருவாங்க. இந்த கேம்ல டோட்டலாக த்ரீ வின்னர்ஸ் இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் வின்னர் வந்து யார்கிட்ட அதிகமான கரன்சி இருக்கோ அவங்க. செகண்ட் அண்ட் தேர்ட் வந்து பெர்ஃபார்மன்ஸ் பேஸ்ல யார் நல்லா பண்ணிருக்காங்களோ அவங்கள செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த டோட்டலாக த்ரீ வின்னர்ஸுமே வந்து டிக்கெட் டு ஃபினாலேக்கு சலுகை கிடைக்கும்ன்ற மாதிரி சொல்றாங்க. vijay அண்ட் அர்ச்சனா ஆல்ரெடி அவங்க அவுட் ஆஃப் the race இல்லையா, ஸோ அவங்க வந்து அவங்களோட பாயிண்ட்ஸ் வந்து மற்றவங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கலாமா. அர்ச்சனாக்கு திமிரு படத்தில் வர ஈஸ்வரி கேரக்டர் கொடுக்குறாங்க. அர்ச்சனா உடனே அழ ஆரம்பிச்சிடுறாங்க. எனக்கு நெகட்டிவ் கேரக்டர் கொடுத்துருக்காங்க, ஸோ பீப்புள் கிட்ட அப்படி தான் ப்ராஜெக்ட் ஆயிருக்கேன் நான் அப்படின்னு சொல்லி அவங்க ஃபீல் பண்ணி அனன்யா கிட்ட அழுந்துட்டு இருக்காங்க. படையப்பால வர ரஜினி கிட்ட தினேஷ்க்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால அவர் பேக் மாட்டிருக்காருங்க. அதை வந்து மாயா டோராவின் பயணங்கள் சொல்லி கலாய்ச்சிட்டு இருக்காங்க. அது தினேஷ்க்கு தெரிஞ்சிருங்க. அதை அவர் கேஷ்லாம் விட்டுட்டாரு. பட் அப்புறமா டைட்டில் வின்னர் வந்து சும்மா தேவையில்லாம அவர் கலாய்ச்சிட்டு இருந்தாரு. அப்ப புடி புடின்னு பிடிச்சிட்டாருங்க. இப்போ அவங்க பேர் முத்தழகுன்னு இருக்குது, செத்தழகுன்னு கூப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பூர்ணிமா வச்சு ஒரு எக்ஸாம்பிள் காமிச்சோன்னே விக்ரம் அமைதியாயிட்டாரு. ஏன்னா பூர்ணிமாக்கு பருத்தி வீரன் வர முத்தழகு ரோல் கொடுத்துருந்தாங்க. ஃபர்ஸ்ட் டைம் ரவீனா வந்து ஒரு தெளிவான ஆன்சர் கொடுத்துருக்காங்க. என்னன்னா, நிக்சன் வந்து கேரக்டர் ஸ்வாப் பண்ணிக்கிட்டாரு, அப்போ வந்து என் பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ரவீனா பைத்தியம் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் ஒரு சாங் பிளே ஆகுதுங்க. ஃபர்ஸ்ட் வாரணமாயிரம் படத்தில் வர சூர்யாவா மணி வராரு. அவர் வந்து பர்ஃபார்ம் பண்ணாருங்க. ஆஸ் யூஷுவல் அவர் டான்ஸ் சூப்பராக பண்ணாருங்க. thalapathy Vijaya வந்து விஷ்ணு பண்ணியிருக்காரு. பட் அவ்வளோவா செட் ஆகலைங்க. டைலாக்ஸாக பேசிட்டு இருக்காரு, பட் எதுவுமே அவருக்கு செட் ஆகல சுத்தமாக. அவரோட ரோல் வந்து கேரக்டராகவும் சூப்பராக ப்ளே பண்ணாங்க, டான்ஸுமே செமையாக ஆடினாங்க. பட் நமக்கு அவ்வளோவா இன்னைக்கு எபிசோடில் காட்டவே இல்லைங்க. vijay டிவி ஏன் இப்படி பண்ணாங்கன்னு தெரியல. நெக்ஸ்ட் அனன்யா வந்து டான்ஸ் ஆடுறாங்க. அவங்க வந்து மொட்டை மாடி கல்பனாவும் வராங்க. அதாங்க கஜினி படத்தில் வருவாங்க இல்லையா அசின், அந்த கேரக்டரில் வராங்க. அவங்களுக்கு டான்ஸும் அவ்வளோ வரல போலங்க இந்த கேம் மாதிரியே. ஆப்போசிட்ல vijay மணியை பார்த்து ஆடிட்டு இருந்தாங்க. அண்ட் அவங்க மூணு பேரும் ஆடின ஃப்ரேம் ஒன்று சூப்பராக இருந்துச்சுங்க பார்க்கறதுக்கு. அந்த டாமக்ஸ் ஓட்டிங் ஒன்று வச்சிருந்தாங்க இல்லையா, பீப்புள் ஓட் பண்ற மாதிரி, அதில் வந்து ஓட்டிங் ரிசல்ட்ஸ் இன்னைக்கு வந்திருக்குங்க. அதில் பார்த்தா ஷூட்டர்ஸ் டீம் வந்து மெஜாரிட்டியா லெவன் தௌசண்ட் ஓட்ஸ் வாங்கி ஜெயிச்சிருக்காங்க.
மற்ற டீம்ஸ்லாம் டெபாசிட் கூட வாங்கலாம் தாங்க சொல்லணும், அந்த அளவுக்கு கம்மியாக இருக்காங்க. ஏன்னா இவங்க லெவன் தௌசண்ட் சேஞ்சில் இருந்தாங்க அண்ட் அவங்களாம் டூ தௌசண்ட் சேஞ்சில் தான் இருக்காங்க. அண்ட் இந்த டீமில் அர்ச்சனா வேற இருக்காங்க இல்லையா, உடனே மாயான் பூர்ணிமாக்கு அதுவே பொறுக்கலைங்க. ஹவுஸ்மேட்ஸ்க்கு இதுலேருந்தே தெரிஞ்சிருக்கும் அர்ச்சனாக்கு வெளியே ஃபேன் பேஸ் எவ்வளோ இருக்குன்ற மாதிரி. கூல் சுரேஷ் வேற ரொம்ப டயர்டாக இருந்தார் இல்லையா, அதனால அவருக்கு எஸ்டார் கெட்டப்பே கொடுத்துருக்காங்க ஃப்ரம் மன்மதன். அவர் இந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணார் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணீங்க, பட் சூப்பராகவே பண்ணாருன்னு தான் சொல்லணும். அண்ட் எல்லாரும் கரன்சி டோன் கொடுத்தப்போ அவர் எனக்கு கரன்சிலாம் கொடுக்காதீங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. கொஞ்சம் ஜென்யூனாக பண்ணாருங்க அது. அப்படியே இப்போ பேரலா ஷாப்பிங் ரீபேமெண்ட் டாஸ்க் ஒன்று வைக்கிறாங்க. அது எப்படின்னா பால் ஒன்று மேலேருந்து உருட்டி விட்டு அதை கேட்ச் பண்ணணுங்க, அதுதான் டாஸ்க். அதில் தோத்துட்டா நெக்ஸ்ட் வீக் ஷாப்பிங்க்கு வந்து ஒருத்தர் மட்டும் தான் போகிற மாதிரி அலோவ் பண்ணுவாங்களாம். ரிசல்ட் என்னன்னு எப்படியும் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், தோத்துட்டாங்க. அவங்க தோக்கிறது ஒன்றும் புதுசும் இல்லை, நம்ம பார்க்கறது ஒன்றும் பழசும் இல்லைங்க. மணியன் விஷ்ணு மட்டும் கரெக்டாக கேட்ச் பண்ணாங்க, பட் யாருமே பண்ணல. நெக்ஸ்ட் விசித்ரா வந்து நீலாம்பரியா பெர்ஃபார்ம் பண்ணாங்க. அதுவும் ஆடட் வித் தினேஷ் சூப்பராகவே இருந்துச்சு அவங்க ரெண்டு பேர் பர்ஃபார்மன்ஸ். ஏன்னா தினேஷ்க்கு படையப்ப ரஜினி கெட்டப் கொடுத்துருந்தாங்க, அவர் சூப்பராகவே இமிடேட் பண்ணாருங்க ரஜினி மாதிரி. தலைவர் மாதிரி ஒத்தக்கால நிற்கிறது, அப்புறம் ஃபைனல் டச் ஒன்று கொடுத்தது, அதெல்லாமே பர்ஃபெக்டாக சிங்க் ஆச்சுங்க. அப்புறம் நிக்சன் காதல் கொண்டேன் தனுஷா வந்தார். அவருக்கு ஒரு பாட்டு போட்டாங்க. பாட்டு ஸ்டார்டிங்ல அவர் குளிக்கிற மாதிரி பண்ண சீன் வந்து ரொம்பவே ரியலிஸ்டிக்காக இருந்துச்சு. டான்ஸுமே நல்லாவே பண்ணாருங்க. பூர்ணிமாக்கு பருத்திவீரன் வர முத்தழகன் கேரக்டர் கொடுத்துருந்தாங்க. அதுல இப்ப கார்த்தியா யார் வர போறாங்கன்றதாங்க கேள்வியே. பூர்ணிமா விஷ்ணு கிட்ட பேசி வச்சுட்டு போயிருந்தாங்க. அந்த மாதிரி தான் நமக்கு டிவியில காமிச்சாங்க. பட் பாட்டு போட்டோன்னே திடீர்னு பார்த்தா மணி வந்து நின்று இருக்காருங்க மேல. விஷ்ணுவை பார்க்கணுமே, யாரா இவன் குறுக்க இந்த கௌசிக் வந்த மாதிரி வந்துட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு அவர் ரியாக்ஷன்ஸ். அண்ட் அவர் அழுந்துட்டே சிரிச்சுட்டு கை தட்டினாருங்க. அது எப்படா முடியும்னு கேக்குறீங்களா? அவரோட ரியாக்ஷன் பார்த்தா உங்களுக்கே தெரியும். சரி அடுத்த ஸ்டான்ஸாவாச்சும் உள்ளார போயெல்லாம் ட்ரை பண்ணாரு. vijay வந்து பூந்துட்டாருங்க. விஷ்ணுவுக்கு ரத்த கண்ணீர் தாங்க வந்துச்சு. எப்படியோ பூர்ணிமாவே அந்த பாட்டு மிடில் வந்து விஷ்ணுவை கூட்டிட்டு போயிட்டாங்க. ஸோ அவரும் கார்த்தி மாதிரி ஆக்ட் பண்ணாரு, நல்லாவே இருந்துச்சு. அதுவுமே ஒருவேளை இருக்குமோ அப்படின்ற மாதிரி தாங்க தோணுச்சு அவங்க ரியாக்ஷன்ஸ்லாம் பார்க்குறப்போ. ஒரே ஒரு ஃபீலிங் தாங்க, மற்ற கண்டஸ்டன்ஸோட பர்ஃபார்மன்ஸும் காமிச்சிருக்கலாம், சும்மா ஒரு கிளிம்ஸ் மாதிரியாச்சும் எல்லாருமே காமிச்சிருக்கலாம். Because அவங்களுமே நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணாங்க அவங்களால முடிஞ்ச அளவுக்கு. ஸோ இப்போ டாஸ்க் முடியுதுங்க. எல்லாருமே எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்னு சொல்லி போர்டில் எழுத சொல்றாரு பிக் பாஸ். போர்டில் எல்லாருமே போய் ஜீரோ ஜீரோன்னு எழுதுறாங்க. எப்படி அது நமக்கும் ஒன்றும் புரியல, அங்க இருந்த பிக் பாஸ்க்கும் எதுவும் புரியல என்ன பண்றாங்கன்னு. மாயா ஜீரோன்னு எழுதுனப்ப விசித்ரா நான் உனக்கு அமௌண்ட் கொடுத்தனே அது எங்க அப்படின்னு சொல்லி கேட்டு லாக் பண்ணிட்டாங்க. அங்கேயே மாயாக்கு லைட்டா ஜெர்க் ஆயிடுங்க. கூல் சுரேஷ் ஃபுல் அமௌண்ட் மணி கொடுத்த மாதிரி தெரிஞ்சிச்சு. ஸோ அதனால இந்த புள்ளி கேங் எல்லாரும் சேர்ந்து விஜய்க்கு அமௌண்ட் கொடுக்குற மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. பட் நமக்கு எதுவுமே கிளியரா காட்டலைங்க. அப்போ மாயாக்கும் பூர்ணிமாக்கும் ஒரு சின்ன சண்டை நடக்குது. என்னன்னா மாயா வந்து இந்த கேம்ல இல்லைன்ற மாதிரி சொல்றாங்க. என்ன கேம்னா vijay கொடுக்குற கேம்ல அவங்க மட்டும் தனியா எஸ்கேப் ஆக ட்ரை பண்றாங்க. அது வந்து பூர்ணிமா கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுக்கு பூர்ணிமா நீங்க தப்பிக்கணும் ஏதோ பிளான் பண்ணிட்டீங்க, அண்ட் கமல் சார் கிட்ட என்ன பேசணும்னு இப்போ பிளான் பண்ணி வச்சிருக்கீங்க, ஸோ வந்து நீங்க உங்க இஷ்டம் ஏதோ பண்ணிக்கோங்கன்ற மாதிரி ஒரு மாதிரி கோமா பேசுறாங்க. அதுக்கு மாயா இரிட்டேட் பண்ணாதீங்க போயிடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி ஹார்ஷா பேசுறாங்க. என்னன்னா விசித்ரா வந்து ஃபர்ஸ்டே ஒரு கொஸ்டின் கேட்டு அவங்க லாக் பண்ணாங்க இல்லையா, அதனால மாயாக்கு ஒரு இதாயிடுச்சுங்க. ஸோ எப்படியாச்சும் நம்ம தப்பிச்சிடணும், இவங்களெல்லாம் மாட்டி விட்டுலான்ற மாதிரி அவங்க ஒரு ஐடியால இருந்தாங்க. பட் அதுவும் நடக்கல. பூர்ணிமாக்கு அது பிடிக்கல. அவங்க என்ன பண்றாங்க, கோவத்துல எல்லாத்தையும் தூக்கி விசிறி அடிச்சுட்டு போய் தட்டி விட்டு போயிட்டே இருக்காங்க உள்ளார. பிக் பாஸும் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்தாரு இவங்க ஏதாச்சும் பண்ணுவாங்களா அப்படின்னு. பட் எந்த ப்ராக்ரஸுமே இல்லைங்க. அவரும் எவ்வளோ அமைதியா இருப்பாரு, அவரும் பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஸ்ட்ராட்டஜி, பிளான், ஃபேவரட்டிசம்னு அவங்கவுங்களுக்கு பிடிச்ச பிளேயர்ஸ்க்கு ஃபுல்லாக அமௌண்ட்டும் எடுத்து கொடுத்துருக்கீங்க, இந்த கேமுக்குன்னு ஒரு மதிப்பு இருக்கு, அதை நீங்க புரிஞ்சிக்கல, நீங்கள் பண்ண ரூல் பிரேக்ஸ் எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இந்த வீக் ஸ்டார்டிங்கில் கூட உங்களுக்கு அவ்வளோ அட்வைஸ் கொடுத்தேன், பட் நீங்கள் அதை கூட இன்னுமே கடைப்பிடிக்கல, அண்ட் ரூல் பிரேக்ஸ் உங்களுக்கு ஒன்றும் புதுசு இல்லை அப்படின்ற மாதிரி அவங்களை நல்லா திட்டி விட்டாருங்க. என்ன தப்பாச்சுன்னா புள்ளி கேங் ஒருத்தரை ரெப்ரசன்ட் பண்ணி அனுப்பணுன்றதுக்காக ஏதோ பண் ட்ரை பண்ணாங்க. பட் அது எதுவுமே வேலைக்கு ஆகல அண்ட் மாட்டிக்கிட்டாங்க. பிக் பாஸ் செம்ம கடுப்பா I am very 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 much disappointed அப்படின்னு சொல்லிட்டு குட் நைட் சொல்லிட்டு போயிட்டாருங்க. அண்ட் மெயினாக ஒரு கண்டிஷன் வச்சுட்டு போனாருங்க. மார்னிங் வரைக்கும் தான் உங்களுக்கு டெட்லைன், அதுக்குள்ளே நீங்கள் டிசைட் பண்ணி சொல்லுங்க, எனக்கு இந்த வேல்யூஸ் எவ்வளோ வாங்குனீங்கன்றது எனக்கு போர்டில் எழுதணும்னு சொல்லி ஒரு வார்னிங் கொடுத்துட்டு போயிருக்காரு. என்ன பண்ணுவாருன்னு தெரியல, அவங்க ஃபாலோ பண்ணலன்னா வெயிட் பண்ணி தான் பார்க்கணுங்க. ஆன் the whole இன்னைக்கு அந்த டான்ஸ் மேரத்தான் வந்து ஓரளவுக்கு நல்லாவே போச்சு. டான்ஸ் மேரத்தான் மட்டும்தான், பட் அவங்க கேரக்டராக பர்ஃபார்ம் பண்ண எதுவுமே செட் ஆகல எக்ஸப்ட் டான்ஸ். அர்ச்சனோட பர்ஃபார்மன்ஸ்லாம் போடாதது கொஞ்சம் வருத்தமாக தாங்க இருக்குது. அவ்வளோதாங்க இன்னைக்கு எபிசோட். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் காமன் மேன். பாய்.